கிறிஸ்துவின் பணி செய்ய இளம் உள்ளங்கள் எழும்ப வேண்டும். கொழுந்துவிட்டு எரியும் ஆற்றலை அடக்கி வைக்காமல் அவைகளை கிறிஸ்துவின் செயல்களுக்கு உத்வேகம் தர அர்ப்பணிக்க வேண்டும். இளம் வயதிலேயே மிகப்பெரிய சாதனையை செய்து ஆண்டவருக்குள் ஆயிரக்கணக்கானோரை ஆத்தும ஆதாயம் செய்த வீரர்கள் பலர் உண்டு. Ziegenbalg, Henry Martyn, David Brainerd, Samuel Morris போன்ற பலர் இதிலே அடங்குவார்கள். இவர்கள் அனைவரும் இளம் வயதிலேயே மாபெரும் பணியை செய்து மண்ணிலே தங்கள் வாழ்க்கையை வெற்றியுடன் முடித்தவர்கள். வேல்ஸ் நாட்டில் பிறந்த ராபர்ட் ஜெரேமியன் தாமஸ் சுவிசேஷ வாஞ்சை தன் உள்ளத்தில் கொழுந்துவிட்டு எரிந்ததால் அவற்றை பிறருக்கு சொல்ல ஆர்வம் கொண்டார். திருமணமான தன் இளம் மனைவியுடன் சீனாவை நோக்கிச் சென்றார். அடுக்கடுக்கான துன்பங்கள் இவரை அலைக்கழித்தது. ஒரு வருடத்திற்குள்ளாகவே மனைவி மரித்து போனாள். செய்வதறியாது திகைத்த இவரை ஆண்டவரின் கரம் தாங்கியது. அந்நாட்களிலே கொரியா நாட்டிற்குள் செல்ல வெளிநாட்டவருக்கு அனுமதியில்லை. பல முயற்சிகளுக்கு பிறகு 1865ஆம் ஆண்டு அந்நாட்டிற்குள் சென்றார் ராபர்ட். தான் கையில் கொண்டு சென்ற வேதாகமத்தின் பிரதிகளை அந்த மக்களுக்கு கொடுத்தார். கிறிஸ்தவர்களானால் கொலை செய்யப்படுவோம் என்று அறிந்தும் பலர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனர். 1866ஆம் ஆண்டு மீண்டும் அந்நாட்டிற்கு வியாபார கப்பலில் பயணமானார். ஆனால் இந்த முறை கப்பல் தடுத்து நிறுத்தப்பட்டது. கொரிய போர் வீரர்களால் அந்த கப்பல் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. தப்பிக்க நினைத்தவர்கள் வாளால் வெட்டி கொல்லப்பட்டனர். போர் வீரர்கள் ராபர்ட்டை சூழ்ந்து கொள்ள இவரோ, என்னை கொல்லுங்கள், ஆனால் என் கையிலுள்ள வேதாகமத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கெஞ்சினார். ஆனாலும் கொடூர மனம் கொண்ட அந்த போர் வீரர்கள் இவர் தலையை வெட்டி தள்ளினார்கள். இவரின் தியாகத்திற்கு பிரதிபலனாக இன்று கொரியா உலகத்திலேயே மிகப்பெரிய திருச்சபையை பெற்று கிறிஸ்தவ நாடாக திகழ்கின்றது. அன்பரே, மாபெரும் பணி செய்த ராபர்ட்டை போன்று நீங்களும் செயல்படுவீர்களா? தன்னை தியாகம் செய்ய முன்வராத எந்த ஒரு நபராலும் எந்த ஒரு ஆன்மாவையும் நேசரேசுவின் சிலுவை அண்டை கொண்டு வர முடியாது. நம்முடைய நேரத்தையோ தாளந்தையோ பணத்தையோ பலத்தையோ ஆண்டவருக்கு தியாகம் செய்தால் நிச்சயம் அதில் பலன் உண்டு. நம்மை ஒப்பு கொடுப்போமா?
மேலும் இது போன்ற வேதாகமத்தை குறித்ததான அநேக காரியங்களை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். எழுப்புதல் பெருமூச்சு.